సో ఇది రెడీ చేస్తాం, తర్వాత చేస్తాం. வாங்க வசந்தி சிஸ்டர், இப்போதான் லஞ்சு போயிட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்கேன், சாப்பிட போகிறேன். நமக்கு தெரிஞ்ச அக்கா சிஸ்டர். புரியல தங்க போல நல்லா போறீங்க. வாங்க ஜான்சன் பிரதர், சாப்பிட்டாச்சா? நான் இப்போதான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன் பிரதர், வாங்க சாப்பிடலாம். சாம்பார் மீன் வறுவல் வாங்க. Thank you so much. தண்டச்சோறு brother, மிக்க மகிழ்ச்சி. ரசம் பூஜா சிஸ்டரும் ரசம் நம்ம மகி பிரதர் மாதிரி.
ஒரு தட்டை
ఏదిమా
இதெல்லாம் கொஞ்சம் தட்டு தட்டையா?
ఇది ఇచ్చేదా? ఇది
ఓకే.
ఎక్కువ అన్నం అది వేయవద్దు మా, బాగలేదన్న పడేసే కొంచెం వరకు తీసిపోయిట్టు.
ఏం
ఆ సైడ్ పెట్టుమా కొంచెం వరకు. ఆ సైడ్ ఆ సైడ్ పెట్టి ఈ సైడ్ వదిలే, వద్దు పడేసేది, వేరే చేద్దాం వాళ్ళకి.
కదా.
ఈ కుక్కర్ నేను చూ ఇప్పుడు ఇది చేస్తాను, తర్వాత నేను చూపి ఏం చేయాలో చేసి పెడతాను.
దీంట్లోనే అమ్ముతారు.
காவியா எங்கள் வீடை வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதே முடிஞ்சிடும் காவியா. வேணா ஒரு நாள் விலாகு போடுறேன் சரியா? எங்கள் மாமா தான் வியா விலாகுன்னு சொன்ன உடனே என்னது வீட்டை விலாக போட போறியா? ஐயோ ஐயோ ஆரம்பிக்கும் போதே முடிஞ்சிடும் அத்தா, கம்முன்னு இருத்தான்னுவாங்க. மானிட்டேஷன் ஆகட்டுமா காவியா, அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நாள் போட்டுறேன் சரியா? சரியா? சாப்பிட்ணுங்க பாஸ்கரன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? அதை சமையல் பண்ணிகிட்ருக்கேன். நான் சமைக்கிறதாப்பா பக்கத்தெருலேயே மணக்காது. ஹாய் கார்த்தி, இப்படிலாம் சொல்றியப்பா, அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. Thank you மகி குட்டி. ரசமா என் நம்பரை வச்சு நீ என்னடா பண்ண போற ஹரி? போயிட்டு உன் பொண்டாட்டி பிள்ளைங்க நம்பர் இருந்தால் வாங்கி வச்சுன்னு ஃபோன் பேசுகிறா, பிரயோஜனம் குடும்பம் மாதம் நல்லா வளரும். ஏன்டா ஊரில் இருக்கிற நம்பர்லாம் கேட்டுன்னு கிடக்குறீங்க? ஏன்டா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? வணக்கம் ஏழையின் சிரிப்பு பிரதர், வாங்க. உங்களுக்கு இதில் இது இல்லை கொடுக்க.
ஏண்டா ஏன்டா இப்படி உங்களை இது பண்ணுறீங்க? ஏன்டா எதாவது கேட்டுற போகிறேன்னு நல் சமையல் பண்ணும்போது நான் தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டா. என் வாயை கிளறீங்கப்பா. Very bad. Karthi hi. Like போடுங்க, லைக் போடுங்க. என்ன சொன்னாலும் எவனும் திருந்துறது இல்லையா பிரதர்? நான் பொரிக்கிற மீனுக்கு கால் இல்லைப்பா. ஹாய் கோபி, உங்கள் அம்மா பேர் சுமிதா, அதுக்கு நான் என்னங்க பண்ணட்டும்? சந்தோஷம். ஜான்சன் பிரதர், ஐயோ படிக்கலையா? சொல்லுங்க பிரதர், என்ன படிக்கல சொல்லுங்க. எங்கள் பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க கார்த்தி. எவ்வளோ கழுவி ஊற்றினாலும் எவனுக்கும் உரைக்க போகிறதில்ல பிரதர், உரைக்கவே போகிறதில்ல. அவனுங்களாம் சோறுன்னு திங்கிறது இல்லை. அவங்களாம் நல்லா எப்படி சொல்கிறது, அவங்க அம்மாலாம் ஒழுங்காக பெக்கலை அவங்கள, அவ்வளோதான். நல்ல ஒரு தாய் வயிற்றுல பிறந்து ஒரு ஒரு அப்பா கிட்ட ஒரு குடும்பத்தில் நல்லா வளர்ற எந்த ஒருத்தவனும் ஒருத்தியும் தப்பாக பேசணுன்ற எண்ணத்தோட இன்னொருத்தவங்க கிட்ட பேசவே மாட்டாங்க. அதையும் தாண்டி அவனுங்க வரும்போதே அப்படி வரானுங்கன்னா அவனுங்கெல்லாம் என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் கோவம் வரும். கோவன்றது எல்லாருக்குமே இருக்கு, இருக்கதான் செய்யுது. ஆனால் அதை வந்து எது அதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதை தான் யூஸ் பண்ணணும். கோவமே ஒருத்தர் அழிச்சிரும்னு சொல்லுவாங்க, அது வேற டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ள நம்ம போக போகிறது கிடையாது. ஆனாலும் அனாவசியமா தேவையில்லாத